விஜய் பண்ணிருப்பாரா? விஜய் பண்ணிருப்பாரு சொல்லுங்க.
ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ, அதுதான் ப்ரோ.
அந்த மாதிரி சேவல் பண்ணி அடிச்சிச்சு.
நீங்க எதிர்பார்க்காம வந்தா கூட இந்த படம் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணும். அந்த அளவுக்கு சூற மொக்க படம் இது உண்மையிலேயே.
நல்லா இருக்க படத்தையே வந்து நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, அது ஏன் தெரியல.
இது டோட்டலா ஒரு டாக்குமெண்ட்ரி மூவிஸ்.
நீ வந்து தளபதி ஃபேனு, நான் dhanush ஃபேனு. ரெண்டு பேருமே மாஸ் தான். நம்ம நாங்களும் உங்களுக்கு ஓட்டு போடுவோம், நீங்களும் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க, அவள்தான்.
சப்போர்ட் பண்ணலாம். தனியா ஓப்பனா சொல்லி மூவி உனக்கு மூவி உனக்கு ஒன் டைம் பார்க்கலாமா, திரும்பி திரும்பி வந்து பார்க்கலாமா?
இந்த படம் பெரிய படம், ஒரு ஒரு டைம்
ஒரு டைம்
சொல்லவா வேணும், ராக் பண்ணிட்டாரு.
dhanush dhanush தவிர இந்த கதை வேற யாராவது பண்ணவே முடியாது.
நம்மளுக்கு மூவியே பிடிக்கும். nagarjuna சத்தத்துல நான் தூங்கிட்டு இருப்பேன்.
ஏன்னா அவ- அவரை தவிர இந்த கதை யார் பண்ணா இந்த படம் ஓடி இருக்காது.
நேஷனல் இருக்கா இருந்ததெல்லாம் உள்ளார குப்பெல்லாம் சொல்லி அந்த எம்மா பெரிய எடுப்பாங்க அந்த மாதிரில படம்.
கொஞ்சம் போர் தான் அடிச்சுது. டைட்டில் குபேரன், பாலா கூட நிறைய பிச்சைக்காரங்களை வச்சு படம் எடுத்துக்கிறாரு. விஜய் ஆண்டனி வந்து தன் அம்மாவை காப்பாத்த பிச்சை எடுக்கிறாரு. ஆனா இது அப்படி கிடையாது, ஒரு பணத்தை காப்பாத்த பிச்சைக்காரன் காப்பாத்துறா போல.
அவர் இந்த படம் எல்லாமே செம்மையா இருந்துச்சு. வித்தியாசமான படம், தமிழ் சினிமால வேற மாதிரி இருக்கு.
அவர் முன்னாடி அவரு தான் நிக்க முடியாது. அவர் ஒரு ஆள் தான். தளபதி கடைசி திருத்தார்ல பார்க்கலாம். படம் நல்லா தான் இருக்கு நிஜமாலே. இந்த மாதிரி லேக் ஆகவே இல்ல. யார் லேக்னு சொல்றாங்கன்னா டக்குன்னு மேல வந்திருப்பாங்க வாழ்க்கையில, அவங்க தான் சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு மேல வந்தவங்களுக்கு அந்த படம் லேக்கே ஆகாது. இதான் உண்மை. என்ன ஒரு வார்த்தை dhanush ஃபைட் போடல, அவ்வளவுதான். படம் நல்லா இருக்கு.
எல்லாருமே பிச்சைக்காரன் நிரூபிச்சிட்டாரு படத்துல. டியூரேஷன் அதிகம், மத்தபடி எல்லா கதை எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. கொஞ்சம் லாகா இருந்துச்சு, மத்தபடி எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காவும் இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு படம்.
படத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, பிச்சைக்காரனா வாழறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, ஒரு நாள் பிச்சைக்காரனா வாழ்ந்து பாரு அப்படின்றானுங்க. ஏன்டா டேய், அதை விட கஷ்டம் இந்த படத்தை உள்ள உட்காந்து பாக்குறது அப்படி இருக்கடா இந்த படம். நான் என்ன கேக்குறேன், இல்ல உண்மைதான். நான் போய் சொன்னா Dhanush-ஏ போயிட்டு இவ்வளவு நாள் இந்த படத்துல நடிச்சிருப்பாப்ல, பிச்சைக்காரனா நடிச்சிருப்பாப்ல, பிச்சை எடுத்திருப்பாப்ல, இந்த படத்தை உள்ள உட்காந்து பார்க்க சொல்லு, ஒரு நாள் இந்த படத்தை உட்காந்து பார்க்க சொல்லு. இல்ல இல்ல வாய்ப்பே கிடையாது உண்மையிலேயே. எனக்கு தெரிஞ்சு இன்டர்வியூல டம்மு கம்மு போட்டு தான் பாப்பாப்ல dhanush, அந்த மாதிரிதான் இருக்கும். உள்ள உட்காந்தாலும் பார்க்க முடியல அந்த அளவுக்கு. பிரச்சனை என்னன்னா படத்தோட லென்த்.
எல்லாரும் சேர்த்து சொல்லி ஒரே ஒரு டைம் தான். nagarjuna தான் கொஞ்சம் ஓடிச்சு மூவி, ஓகேவா? அவரால் தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. மத்தபடி படத்து மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. dhanush ஒரே ஒரு சாங்கு அந்த ஆக்டிங் அவள் தான். இந்த கேரக்டர் எடுத்துக்கிறாருல, இந்த கேரக்டர் இந்த பிச்சைக்காரன் கேரக்டர் எடுத்துக்கிறாரு. மத்தபடி வேற எதுவுமே இல்ல ப்ரோ. நான் போய் பாட்டு வேற படத்துக்கு வந்தது. மத்தபடி dhanush வேற எதுவுமே இல்ல. தளபதி ஓ தளபதி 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 தான். ஓ டிஎம்கே போட்டு உள்ள கிளி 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 பசு
படம் நல்லா இருந்துச்சு. பிச்சைக்காரரா நடிக்கல, அந்த மாதிரிதான் வாழ்ந்திருக்காரு அந்த படத்துல. நல்லா தாங்க வந்திருக்கு. ஏங்க இதுல என்னங்க டவுட்? கண்டிப்பா நேஷனல் அவார்டு வரும்.
எப்பா குபேரன் ஆல் ஓவரா சூப்பரா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான் ப்ரோ. செகண்ட் ஹாஃப்லாம் வெறித்தனமா இருந்துச்சு.
செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா தலைவர் அப்படியே தூங்கி போய் கதையை காமிச்சிட்டாரு. கன்ஃபார்ம் நேஷனல் அவார்டு தான் ப்ரோ, கன்ஃபார்ம் நேஷனல் அவார்டு தான்.
ஒரு பிச்சைக்காரன் எல்லா பிச்சைக்காரனும் இருக்க கூடாது, அவனுக்கும் வீடு வாசல் வேணும், பிச்சை எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத அழகா தத்துவமா தத்துருவமா அந்த பிச்சைக்காரனாவே இந்த குபேரன் dhanush நடிச்சிருக்கிறாரு.
படம் சூப்பரு.
ரொம்ப நன்றி dhanush சார். எங்கள் மாதிரி நாங்களே ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கஷ்டப்படுறோம். அது மாதிரி படுத்து எடுத்தீங்களாமா குப்பை மேட்டில் அது மாதிரிலாம் கற்ப பண்ணுவேன்னு சொல்லி படுத்து எடுத்தீங்களாமா. ரொம்ப நன்றி சார்.
நீ வந்து தளபதி ஃபேனு, நான் dhanush ஃபேனு. ரெண்டு பேருமே மாஸ் தான். நம்ம நாங்களும் உங்களுக்கு ஓட்டு போடுவோம், நீங்களும் அந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
சப்போர்ட் பண்ணலாம். தனியே ஓப்பனா சொல்லு. மூவி உனக்கு மூவி உனக்கு ஒன் டைம் பார்க்கலாமா, திரும்பி திரும்பி வந்து பார்க்கலாமா?
இந்த படம் பெரிய படம், ஒரு ஒரு டைம்
யார் ஒரு டைம் அது யாரால மூவி கொஞ்சம் பக்காவா இருந்தது?
ஆமா,
யாரால பக்கவா இருந்தது மூவி?
dhanush நல்லா இருந்துச்சு.
ப்ரோ, ப்ரோ ஆக்டிங் இது மூவி மூணு நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து பாக்குறல, அது யாருனால?
ஸ்கிரீன் பிளே டைரக்டர்னால.
அந்த அல்ல அர்ஜுனால ஓகேவா? nagarjuna அவரு அவரு கொடுத்தாரு பாத்தியா, அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் வேற லெவல்ல இருந்தது. மத்தபடி dhanush ரொம்ப ஸ்லோவா தான்
dhanush தவிர வேற யாரும் இந்த படம் பண்ணிருப்பாங்க நீ சொல்லு. ஹீரோவா விஜய் விஜய் பண்ணிருப்பாரா? விஜய் பண்ணிருப்பாரு சொல்லு.
அவர் தளபதி வந்து
தல, அந்த படம் வந்து இவ்வளவு இருக்காது ப்ரோ. பிச்சைக்காரன் ஃபுல்லாவே இருந்திருப்பான் அந்த படம்.
அதுவும் அதுவும் பணத்துல தான் போகுது, அதுவும் பணத்துல தான் போச்சு. பிளடி பாக்க.
இப்ப நீ என்ன சொல்றது, நீ சொல்லு.
நான் ஒன் டைம்
அதான் ஒன் டைம் பார்க்கலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், அவ்வளவுதான்.
மூணு மணி நேரம்
இதுதான் பெஸ்ட் படம் என்ன கேட்டா. ஒரு ஒரு சீனும் ஃபுல்லா கூஸ் பம்ப்ஸ் ப்ரோ.
செமையா இருந்துச்சு ப்ரோ, வேற லெவல்ல இருந்தது. மூணு மணி நேரம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு இருந்தது. அந்த கேரக்டருக்காக வாழ்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு நல்லாவே இருந்தது. டாகுக்குன்னு தனியா சீன் வச்சிருக்காங்க. டாக் லவர்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட் மாதிரி இருக்கும். படம் செமையா இருந்துச்சு. மூணு மணி நேரம் போனதே தெரியல. படம் பேரே லாஸ்டா முடியும் போது தான் உங்களுக்கு எதனால படம் பேர் வச்சிருக்காங்கன்றதே தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு.
அவங்களுடைய காம்போ nagarjuna சாருக்கும் dhanush சாருக்கும் இருக்கிற
அவர் அந்த சைடுல பெரிய ஆளு, நம்ம ஆளு இந்த சைடுல பெரிய ஆளு. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம் ப்ரோ, எல்லாருமே வந்து பார்க்கலாம், எல்லாருக்குமே கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா. நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்களா அவங்க எல்லாருக்குமே வந்து டாடா காமிச்சார் ப்ரோ. தலைவன் டாடா காமிச்சாரு. பர்ஃபார்மரா வாழ்ந்துட்டாரு ப்ரோ, பர்ஃபார்மரா.
நான் பெத்த புள்ள நல்லா இருக்கு, இவன் நல்லா இருக்கானா என்னன்றது இவங்க அம்மா தான் கேட்கணும். இவன் நல்லா இருக்கானா இவங்க அம்மா தான் கேட்கணும். ஆனா இவன் நல்லா இருக்கானான்றது இவங்க அம்மா கேட்க, இவன் காதலியே தான் கேட்கணும். என்னடா படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
மூணு மணி நேரம் எப்படி போச்சுனே தெரியல ப்ரோ எங்களுக்கு. மூணு மணி நேரம்
படம் வந்து டோட்டலா சொல்லணும்னா ஒரு டாக்குமெண்ட்ரி மூவிஸ்ன்னு சொல்லலாம். நீங்க நினைக்கிற மாதிரி ரசிகர்களோட மூவிஸா இல்ல என்ஜாய் பண்ற மாதிரி ஜாலியா ஃபன்னா இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எந்த இது இல்ல. இது டோட்டலா ஒரு டாக்குமெண்ட்ரி மூவிஸ்.
தலைவனை ரசிச்சோம் ப்ரோ. தலைவனை அப்படியே அப்பா ஐயோ அப்படி இருந்தாரு ப்ரோ தலைவன். சீரியஸா சீரியஸா ப்ரோ, ஒரு பர்ஃபார்மரா வாழ்ந்துட்டாரு ப்ரோ தலைவன். சீரியஸா உங்களுக்கு அது கடமைக்குன்னு பண்ணாம நான் எனக்கு கொடுத்துருக்காங்களா, ஓகே நான் இதை கரெக்டா பண்ணும், என் டெடிகேஷன் லெவல் நான் காமிக்கணும் இந்த படத்துலன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டார் ப்ரோ. கண்டிப்பா சீரியஸா ப்ரோ எல்லாரும் மாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நார்மலா என்டர்டைனா என்டர்டைனரா வரவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகாது எனக்கு தெரிஞ்சு. சும்மா அந்த குடிச்சிட்டு வந்து சும்மா உட்காந்து ஏசில உட்காந்துருக்கவங்களுக்கு, காலேஜ் கட்டஸ்ட் வந்து கப்புள்ஸ் உட்காந்துருக்கவங்கலாம் வந்து புரியாது.
என்டர் ஒரு நார்மலா ஓகே நான் படம் பார்க்க போறேன், ஓகே ஒரு மூவில வர நான் போய் படம் பார்க்க போறேன் அப்படி. கண்டிப்பா ப்ரோ. எல்லாருமே ப்ரோ, எல்லா ஆடியன்ஸ்க்குமே கனெக்ட் ஆகும் ப்ரோ. ஃபேமிலி, ஃபேன்ஸ், எல்லா ஆடியன்ஸுமே கனெக்ட் ஆகும். அதாவது அதர் அதர் ஹீரோவோட ஃபேன்ஸ் கூட கண்டிப்பா கனெக்ட் ஆகும்.
டாக்குமெண்ட்ரி அப்படின்னு சொன்னாலே வந்து நம்மளுக்கு ஸ்லோன்னு ஆல்ரெடி தெரியும். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் டெத் ஸ்லோவா போன மாதிரி இருக்கும். உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே கொஞ்சம் விறுவிறுப்பா போகும். கடைசி கிளைமேக்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. ஏன்னா இது வந்து டோட்டலா ஒரு பிச்சைக்காரங்களோட லைஃப், அவங்களோட வாழ்க்கை, அவங்க வாழ்றதுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து எவ்வளவு விஷயங்கள் கொடுத்தாலுமே இன்னும் அந்த ஒரு மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயமோ மத்த எதுவுமே கிடைக்கல. ஏன்னா ஒரு டெத்துல கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான நம்ம ஒரு விஷயமும் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. நம்ம எவ்வளவுதான் சட்டம் கொண்டு வந்தாலும் கிடைக்காதுங்கிறத வந்து ரொம்ப தெளிவா காமிச்ச மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. படத்துல வேற உங்களுக்கு அந்த சாங்ஸ் நண்பா நண்பா சாங்கை தாண்டி ரொம்ப விறுவிறுப்பா போச்சான்னு கேட்டா விறுவிறுப்பா போகல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப டெத் ஸ்லோங்க, ஸ்லோ, அது கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. ரொம்ப இழுத்துக்கிட்டே போற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் விறுவிறுப்பா போன மாதிரி இருந்தது. கிளைமேக்ஸ் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க அவ்வளவு கொடுத்ததுக்கு அதை கம்மி பண்ணிட்டு செகண்ட் ஹாஃப் கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனா dhanush சாரோட ஆக்டிங் பேசணும் அப்படின்னா உண்மையிலே பாராட்டவே செய்யணும். ஏன்னா அந்த ரோல் எடுத்து பண்றது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுலயும் பெஸ்டா ஒரு அஞ்சு சீன் வரும் சார். அந்த அஞ்சு சீன்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு பிச்சைக்காரன் அவன் வாழ்றதுக்காக எவ்வளவு துடிக்கிறான், உண்மையிலே அவன் பிச்சைக்காரன் அப்படின்னா அப்படிங்கிற நம்மளுக்குள்ள ஒரு உணர்வை ஏற்படுத்தல. அதுல இந்த படத்துல இருந்து ஒரு அஞ்சு சீன்ல இருக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா படம் வந்து டாக்குமெண்ட்ரி பிலிம்ஸ் தான். நீங்க ரசிகர்களுக்காக அப்படியே ஓஹோ ஆகும்னு இந்த மாதிரி இல்லை. எனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட்லாம் போ ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் போ முடிக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, நம்ம தெலுங்கு படம் தான் வந்தோமா, தெலுங்கு படம் தானா இது அப்படிங்கிற அளவுக்கு தோணுச்சு. ஏன்னா தெலுங்குனாலே நம்மளுக்கு ஆக்ஷன் சீன்ஸ் தானே ஞாபகம் வரும், ட்ரெயின் எல்லாம் நிப்பாட்டுற சீன்லாம் ஞாபகம் வரும். டோட்டலா இதுல ஆக்ஷன்ஸே இல்ல.